yuviclassroom மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்த காணொளி பதிவில் நான்காம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணித பயிற்சி ஏட்டின் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். ஒன்று, விடுபட்ட எண்களை தேர்ந்தெடு. இந்த பகுதியில் ஐந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க. அமைப்புகள் முறையில் எண்கள் கொடுத்துருக்காங்க. இதில் நாம் விடுபட்ட எண்ணை கண்டுபிடிச்சி சரியான ஆன்சரை எடுத்து எழுதணும். இதற்கான விடை குறிப்பை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இரண்டு, விடை காண்க. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராம் இதில் பார்த்தீங்கன்னா கூட்டல் கழித்தல் கணக்குகளை நாம் செய்யணும். இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி மூன்று, நிரப்புக. இதில் ஐந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க. இந்த வினாக்களுக்கு அந்த படத்தை பார்த்து நாம் பதிலளிக்கணும். இதற்கு பதிலெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னமாக வரும். இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி நான்கு, விடை காண்க. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் கொடுத்துருக்காங்க. இதில் கூட்டல் கழித்தல் கணக்குகளை செய்யணும். இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி ஐந்து, பெருக்கி விடை காண்க. அதாவது ஈரலக்க எண்ணை இன்னொரு ஈரலக்க எண்ணால் பெருக்கிற கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பெருக்கி விடை எழுதணும். இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி ஆறு, படத்தை உற்று நோக்கி விடையளி. கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு கீழே ஐந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதற்கு நாம் விடையளிக்கணும். இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி ஏழு, விடை காண்க. இந்த பகுதியில் முதல் கணக்கு கிலோகிராம் கிராமில் கூட்டல் கணக்காகவும், இரண்டாவது கணக்கு கழித்தல்லையும், மூன்றாவது கணக்கு வழி கணக்காகவும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைடு பகுதி ஏழோட தொடர்ச்சி தான். நான்காவது வினா வழிக்கணக்காக கொடுத்துருக்காங்க, ஐந்தாவது வினாவும் வழிக்கணக்காக கொடுத்துருக்காங்க. இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி எட்டு, பாதை வரைபடத்தை உற்று நோக்கி விடையளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க, அந்த படத்தை நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கு கீழே ஐந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதற்கான விடையை நாம் அளிக்கணும். அதற்கான விடைகளை நாம் இங்கே ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க.
அடுத்த பகுதி ஒன்பது விடை காண்க. இதில் முதல் மூன்று கணக்குகளும் நேரடியாக பெருக்கி விடை போடுற மாதிரியும், நான்கு ஐந்து இந்த கணக்குகளுக்கு வழி கணக்குகள் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி பத்து இனமாற்றம் செய்க. அதாவது கிலோகிராமில் கொடுத்துருக்காங்க, அதை நாம் கிராமுக்கு மாற்றி எழுதணும். இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து எழுதிக்குங்க. அடுத்த பகுதி பதினொன்று விடையளி. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு கூட்டலாகவும் இரண்டாவது கணக்கு கழித்தலாகவும் கொடுத்துருக்காங்க. மூன்று நான்கு ஐந்து வழி கணக்குகளாக கொடுத்துருக்காங்க. இதற்கான விடைகளை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி பனிரெண்டு அட்டவணையை உற்றுநோக்கி விடையளி. பணப்பையில் உள்ள நாணயங்கள் பின்வருமாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ரூபாய் நாணயங்கள் மூன்று, இரண்டு ரூபாய் நாணயங்கள் இரண்டு, ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஆறு, பத்து ரூபாய் நாணயங்கள் ஏழு, இருபது ரூபாய் நாணயங்கள் ஆறும் கொடுத்துருக்காங்க. கீழே ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் எழுதணும். பணப்பையில் உள்ள மொத்த நாணயங்கள் இருபத்தி நான்கு. பத்து ரூபாய் நாணயங்களை குறிக்கும் பின்னம் இருபத்தி நான்கில் ஏழு. ஐந்து ரூபாய் நாணயத்தை குறிக்கும் பின்னத்தின் பகுதி இருபத்தி நான்கு, தொகுதி ஆறு. அடுத்த வினா, இரண்டு ரூபாய் நாணயத்துடன் மேலும் இருபது நாணயங்களை சேர்த்தால் தற்போது இரண்டு ரூபாய் நாணயத்தை குறிக்கும் பின்னம் நாற்பத்தி நான்கில் இருபத்தி இரண்டு. பணப்பையிலிருந்து மூன்று இருபது ரூபாய் நாணயங்களை நீக்கிய பின்னர் ஒரு ரூபாய் நாணயங்களை குறிக்கும் பின்னம். இதற்கான விடை இருபத்தி ஒன்றில் மூன்று. குழந்தைகளே, இதோட இந்த பாடம் முடிஞ்சது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம்.